தினமும் ஒவ்வொரு Lok Sabha தொகுதியுடைய விரிவான புள்ளி விவரங்களோட ஒவ்வொரு நாளும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்று நாம பார்க்கக்கூடிய தொகுதி தென்னிந்தியாவுடைய மான்செஸ்டர் என அழைக்கப்படக்கூடிய Coimbatore. ஆலைகளுடைய நகரம்ங்கிற காரணத்தினால செங்கொடிகளுடைய ஆதிக்கம் அன்னைக்கும் இருந்தது, இன்னைக்கும் இருக்கு. கடந்த கால அரசியல் வரலாற்றை புரட்டி பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு முதல் இதுவரைக்கும் நடைபெற்ற தேர்தல்கள்ல அதிக முறை இடதுசாரிகளும் அதற்கு அடுத்தபடியா காங்கிரசும் இங்க வெற்றி பெற்றிருக்கு. Coimbatore Lok Sabha தொகுதியை எடுத்துக்கிட்டோம்னா Coimbatore வடக்கு, கோயம்புத்தூர் தெற்கு, கவண்டம்பாளையம், சிங்காநல்லூர், சூலூர், பல்லடம் ஆகிய சட்டசபை தொகுதிகள் வரையறுக்கப்பட்டிருக்கு. தொகுதி மறுசீரமைப்புக்கு பிறகு சிங்காநல்லூர், கோவை மேற்கு, கோவை கிழக்கு, பேரூர், பல்லடம், திருப்பூர் ஆகிய தொகுதிகள் இருந்தது. அதுக்கு அப்புறமா பேரூர், திருப்பூர் ஆகியவை நீக்கப்பட்டது. சூலூர், கவண்டம்பாளையம் ஆகியவை புதியதா உருவாக்கப்பட்ட சட்டமன்ற தொகுதிகளா Lok Sabha தொகுதியோட இணைக்கப்பட்டது. கடந்த தேர்தல்ல அதிமுக முதன்முறையா வெற்றி பெற்றது. அந்த கட்சியுடைய சார்பில் வழக்கறிஞரும் வேட்பாளருமான நாகராஜன் வென்று நாடாளுமன்றத்துல நுழைந்தார். ஐம்பத்தி ஏழு வயதான அவருடைய நாடாளுமன்ற செயல்பாடுகள் தொகுதி மக்களுக்கு மட்டுமல்ல யாரையுமே அதிக அளவு ஈர்த்ததா தெரியல. நாடாளுமன்றத்துல நாகராஜன் இருபத்தி ஆறு விவாதங்கள்ல கலந்து கொண்டாரு. அவர் கேட்ட கேள்விகளுடைய எண்ணிக்கை ஐநூற்றி அறுபத்தி ஒன்று. அப்போ மாநிலத்துடைய நலன் சார்ந்து கேட்ட கேள்விகள்னு எடுத்துக்கிட்டோம்னா நானூத்தி பதினேழு. இவருடைய வருகை பதிவு எழுபத்தி ஒன்பது சதவிகிதமா இருந்திருக்கு. எம்பிக்களுக்கான தொகுதி வளர்ச்சி நிதியை இவர் கிட்டத்தட்ட சரியாவே பயன்படுத்தியிருக்காரு. இருபத்தி நான்கு புள்ளி மூன்று ஐந்து கோடி வரைக்கும் இவர் பெற்றிருக்காரு. அதுல பதினெட்டு புள்ளி ஒன்பது ஆறு கோடி ரூபாய தொகுதி வளர்ச்சிக்காக செலவிட்டிருக்காரு. செலவிடப்படாத தொகையா ஐந்து புள்ளி மூன்று ஐந்து கோடி ரூபாய் இருக்கு. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு கணக்குப்படி தொகுதியில பதினேழு லட்சத்தி இருபதாயிரத்து இருநூற்றி பதினோரு வாக்காளர்கள் இருக்காங்க. அவங்கள எட்டு லட்சத்து அறுபத்தி ஒன்பதாயிரத்து முப்பத்தி நான்கு பேர் ஆண் வாக்காளர்கள், எட்டு லட்சத்து ஐம்பத்தி ஓராயிரத்து நூற்றி எழுபத்தி ஏழு பேர் பெண் வாக்காளர்கள். கடந்த தேர்தலில் ஆறு லட்சத்து எட்டாயிரத்து அறுநூற்றி அறுபத்தி ஆறு ஆண் வாக்காளர்களும் ஐந்து லட்சத்து அறுபத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி நான்கு பெண் வாக்காளர்களும் வாக்களிச்சிருக்காங்க. வாக்கு சதவிகிதம்னு பார்த்தோம்னா அறுபத்தி எட்டு சதவிகிதம் தான். மொத்தமா பதிவான வாக்குகள்ல நாகராஜனுக்கு நான்கு லட்சத்து முப்பத்தி ஓராயிரத்து எழுநூற்றி பதினேழு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்காரு. அவரை எதிர்த்து போட்டியிட்ட பாஜக வேட்பாளரும் முன்னாள் மத்திய அமைச்சருமான சி பி ராதாகிருஷ்ணன் மூன்று லட்சத்து எண்பத்தி ஓராயிரத்து எழுநூற்றி ஒரு வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார். கிட்டத்தட்ட நாற்பத்தி இரண்டாயிரத்து பதினாறு வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்ற Coimbatore Lok Sabha தொகுதி வரலாற்றிலேயே முதன் முறையா அதிமுக எம்பியா நாடாளுமன்றத்துக்குள்ள நுழைந்தார்.
இப்போ எம்பியா வெற்றி பெற்றிருக்கிற நாகராஜன் தொகுதி மக்களுக்கு அவ்வளவா பரிச்சயம் இல்லாத நபரா இருந்தாரு. இப்பவும் அப்படித்தான் இருக்காருன்னு மக்கள் சொல்றாங்க. முதல் முறையா இரட்டை இலையை மலர மக்கள் அளித்த வாய்ப்பை அவரு அறுவடை செய்யல அப்படிங்கிறது தான் அரசியல் ஆய்வாளர்களுடைய கருத்தா இருக்கு. ஜெயலலிதா மறைவுக்கு முன்பு உருவாக்கி வைத்திருந்த அதிமுகவுடைய பலம் சற்றே விழுந்து போயிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். சசிகலாவுடைய தேர்வான நாகராஜன் ஜெயலலிதா, சசிகலா ஆகியோர் வழக்குகளை எதிர்கொள்வதற்காக அமைக்கப்பட்ட வழக்கறிஞர்கள் குழுவில் இடம்பெற்றவர். அந்த அடிப்படையில் தான் மற்ற சீனியர்களை முந்திக்கிட்டு எம்பி சீட்டை பெற்றாரு அப்படிங்கிற ஒரு பேச்சும் இருக்குது. ஜெயலலிதா மறைவு, சசிகலாவுடைய சபதம், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய உதயம்னு அதிமுகவில் பிளவு ஏற்பட்ட நேரத்துல சசிகலாவுடைய பக்கம் நின்றவர். பின்னாளில் அணிகள் இணைய வேண்டும் அப்படிங்கிற குரலும் கொடுத்தவர். தற்போது அவருக்கே மீண்டும் போட்டியிட வாய்ப்பு கொடுத்தாலுமே வெற்றி என்பதை எட்ட முடியாத ஒரு சூழல் தான் நிலவுது அப்படின்னு சொல்றாங்க அரசியல் ஆர்வலர்கள். திமுகவை பொறுத்த வரைக்கும் ஒரு காலத்துல வெற்றி பெறும் நம்பிக்கைக்குரிய தொகுதியா அறியப்பட்டிருந்தது. இப்போ அது மறக்கடிக்கப்பட்ட ஒரு தொகுதியா தான் இருக்கு கோயம்புத்தூர். கடந்த தேர்தல்ல திமுக தோற்று போனாலும் அதிமுகவுடைய பிளவால சற்று தெம்பாகி இருக்கிறது அப்படின்னே சொல்லலாம். ஒரு காலத்துல கோலோச்சிய காங்கிரசுக்கும் இங்க ஒரு குறிப்பிட்ட அளவு வாக்கு வங்கி இருக்கு. பாஜகவுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவான வாக்கு சதவிகிதத்தை எப்பவுமே இந்த தொகுதியில வச்சிருக்கு. கேப்டன் விஜயகாந்தோடைய தேமுதிகவும் வாக்குகளை பிரிக்கக்கூடிய சக்தியாகவே பார்க்கப்படுது. படித்த பொருளாதாரத்துல ஒரு அடையாளமா பார்க்கப்படக்கூடிய இந்த கோயம்புத்தூர்ல ஜாதி அடிப்படையிலான வாக்குகள் என்பது ஓர் அழிக்க முடியாத சக்தியாகவே பார்க்கப்படுது. கவுண்டர்கள், நாயுடு இன மக்கள், தலித்துகள்னு சம அளவுல மையமா வாழக்கூடிய தொகுதியான கோயம்புத்தூர்ல இஸ்லாமியர்களுடைய வாக்கு வங்கியும் வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய அம்சமா தான் பார்க்கப்படுது. ஆக மொத்தத்துல ஆளும் கட்சி மீதான குறைபாடுகள், தொகுதி மக்களுடைய தேவையை பூர்த்தி செய்யறதுல இருக்கக்கூடிய சுணக்கம், எம்பி மீதான கோபம்னு நிறைய சறுக்கல்கள் இருக்கிறதுனால யார் வேட்பாளரா நிறுத்தப்பட்டாலும் அதிமுகவுக்கு வெற்றிக்கு மெனக்கெட வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்றாங்க அரசியல் பார்வையாளர்கள். அதிமுகவுக்கு அடுத்தபடியா கடந்த கால அரசியல் வரலாறு, புள்ளி விவர கணக்குகளுடைய அடிப்படையில பார்த்தோம்னா திமுகவுடைய வெற்றி கனிந்து வரக்கூடிய சூழல்ல இருக்கு. திமுகவோட காங்கிரஸ், மதிமுக, இடதுசாரிகள், விடுதலை சிறுத்தைகள், முஸ்லிம் அமைப்புகள்னு கணக்கிட்டு பார்த்தோம்னா திமுக ரேஸ்ல முந்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.